பொதுவாக பக்தர்களில் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். பக்தர்களில் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். திருச்சியில் ஒரு ஃபோட்டோகிராஃபர், பெரியவாளுக்கு நிறைய பேர் பக்தர்கள் உண்டு. ஆனால் இவர் கொஞ்சம் பித்தராக இருந்தார். பெரியவாருக்கு எல்லாரும் பக்தராக இருப்பாங்க, இவர் கொஞ்சம் பித்தராக இருந்தார். வீட்டில் கிழக்கு பக்கம் பெரியவா போஸ்டர், எய்த்த பக்கம் பெரியவா படம். ஆஃபீஸில் ஃபோட்டோ ஸ்டுடியோவில் பெரியவா படம் பெருசு, ட்ராயரை திறந்தா பெரியவா ஸ்டிக்கர். இப்படி பெரியவா இல்லாத இடமே கிடையாது. அங்கிங்கனாதபடி எங்கும் பெரியவா ஃபோட்டோ உண்டு. ஆனால் பெரியவாளை ஒரு தடவை கூட அவர் பார்த்ததில்லை. ஆனால் அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், காத்தால எழுந்திருந்து குளித்து தூபதீப ஆராதனை காட்டி பெரியவாளுக்கு ஏதாவது ஒரு பிரசாதத்தை நேவேத்தியம் பண்ணிட்டு தான் வேலைக்கு போவார். திடீர்னு ஒரு நாள் அவருடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டார், நண்பா, நம்முடைய பெரியவர் ஆந்திராவில் முகாமிட்டு இருக்கார், கர்னூல் அப்படிங்கிற இடத்துக்கு. நம்ம இங்கெல்லாம் பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்கும், நம்ம ஆந்திரா போயிட்டோன்னு வச்சுக்கோ, அதுவும் வெயில் சீசன் வேறு, உஷ்ண பிரதேசம், போய் ஜம்முன்னு பெரியவாளை சேவிச்சுட்டு வந்துடலான்னாராம். ஏன்னா அவருக்கு கையும் ஓடலை காடும் ஓடலை. அவனுக்கு கூரையை பிச்சுட்டு கடவுள் கொடுக்குன்னு சொல்லுவான், எனக்கு மாடியை பிச்சுட்டு கொடுத்த மாதிரி திடீர்னு ஜாக்பாட்டு, காலை நேரத்தில் எப்படி சொல்கிறீங்க, உடனே வீட்டுக்கு போகிறேன், ரெண்டு துணிமணியை எடுத்து வச்சுக்கிறேன், நேராக நம்ம ஆந்திராவுக்கு போகிறோம் அப்படின்னு பெரிவாளுடைய பரம பக்தர் அல்ல, இந்த வார்த்தையை கவனிக்கணும், பெரிவாளுடைய பரம பித்தர். நேராக வந்தார், குளிச்சார், நித்திய அனுஷ்டானங்கள் அவருக்கு உண்டு. ஒரு பாலை சுட சுட காய்ச்சினார், கொஞ்சம் சர்க்கரையை போட்டார், பெரியவா படத்தில் வச்சு ஓம்பூர் போஷ தட்சவதரண்யம் பர்கோதேவஸ்தி மீதி பிரஜோதியா சொல்லிட்டு டக்குன்னு நண்பரோடு சேர்ந்து நேராக ஆந்திராவில் இருக்கக்கூடிய கர்னூலுக்கு விஜயம் செய்தார். அங்கே போனால் கூட்டம்னா கூட்டம், அப்பேற்பட்ட கூட்டம். பெரியவா ஒரு இடத்துல உட்காந்துருக்கார், கண்ணுக்கே தெரியல. எய்த்தாப்புல ஒரு மணல் மேடு, அது மேலே நிற்கிறார். ஏற்கனவே உஷ்ண பூமி, இவர் பயண களைப்பு, இதுக்கு மேலே கால் அப்படியே தாண்டவம் மாறுறது, கதகளி ஆடுறது. சரி போ, சாயந்தரமா வந்து பெரியவாளை சேவிச்சுக்கலாம் அப்படின்னு அவரும் அவர் ஃப்ரெண்டு ஒரு பத்தடி நடந்திருப்பாங்க. ஒரு வேத விற்பனர் கைத்தட்டி, சுவாமி திருச்சி போட்டோகிராஃபரோ? அவருக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிச்சான். திருச்சி போட்டோகிராஃபரோ? ஆமாம், பெரியவா அவங்கள கூப்பிடுறா. சார் வேற யாரையாவது இருக்க போகுது, நீங்கள் தானே ஃபோட்டோகிராஃபர், திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். ஆமாம், கூப்பிட்றா பெரியவா. ஏன்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு நீ என்னப்பா என்னை சரியாக பார்க்காம போற? பெரியவா குழந்தை மாதிரி. இல்லை பெரியவா, எல்லாரும் இருந்தா கண்ணுக்கு சரியா தெரியல, மணல் மேடை நின்று சூடு தாங்கலை, வந்து அசதி வேற, கொஞ்சம் ரூமில் போய் இளைப்பாறிட்டு சாயந்தரமாக வரலாம், இரு இருந்து சாப்பிட்டு போ. பேசிகிட்டே இருக்கும்போது இந்த நாக்கு தான் சூடு தாங்க மாட்டேங்கிறது, இந்த நாக்கு தான் சூடு தாங்க மாட்டேங்கிறது, அதுவும் உஷ்ண பூமியா வேற, வெந்து போச்சு அப்படின்னோடனே, என்னடா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் நம்ம பெரியவாளை சேவிக்க வந்திருக்கோம், நாக்கு சூடாக இருக்குது, உஷ்ண பூமி கொஞ்சம் வெந்து போச்சு, என்னென்னமோ சொல்கிறாரேன்னு ஒன்றும் புரியல. சரிப்பா, நீ வர்ற அவசரத்தில் கொதிக்க கொதிக்கவா எனக்கு பாலை கொடுப்பேன்னாராம். அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி நின்று போயிட்டாராம். நீ வர்ற அவசரத்தில் கொதிக்க கொதிக்கவா பாலை கொடுப்பேன்னாராம். பெரியவான்னாராம். ஆமாப்பா, நேற்றுக்கு பால் எப்படி வச்ச, அடுப்புலேருந்து இறக்கி ஆற்ற கூட இல்லை, அப்படியே சர்க்கரையை போட்டு எனக்கு முன்னாடி வச்சுட்ட, நானும் குடிச்சிட்டேன், நீ அன்போட கொடுத்தேன்னு, நாக்கு வெந்து போச்சு. அப்போதான் அவருக்கு தெரிஞ்சதான், பொறி வச்சாலும் பொட்டுக்கொள்ளை வச்சாலும் பழம் வச்சாலும் பால் வச்சாலும் நம்ம நினைக்கிறோம், ஆனால் சத்திய பிரமாணமாக சாமி சாப்பிட்ருக்குங்கிறத கண்ணார பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிச்சிருக்கார். இது ஒரு பக்தர். அப்படியே அதுக்கு நேர் எதிர்மாறு சொல்கிறேன் பாருங்க. ஒரு வயசான மாமி, பெரியவாளுடைய பித்தர். ஒவ்வொரு சனிக்கிழமையும் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த உலகத்தில் இருந்தாலும் பெரியவாளை பார்த்துடணும். எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி போயிடுவாங்க. அன்றைக்கி ஸ்ரீமடத்தில் இருக்காங்க பெரியவா. அந்த மாமி வர தன்னால் முடிஞ்சது ரெண்டு பழத்தை கொடுத்துட்டு அப்படி சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி கிளம்புற அவசரத்தில், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை, அப்போல்லாம் பெரிய பஸ் வசதியெல்லாம் இப்போ மாதிரி கிடையாது, ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னே. பெரியவா அந்த ஈச்சந்தட்டில் ஒரு பழம், கல்கண்டு, குங்கும பிரசாதம் எல்லாம் கொடுக்கும்போது கீழே அந்த கிடுக்கியில் மாட்டிக்கும்ல அந்த மாதிரி அப்படி இடுக்கியில் மாட்டி இந்த மாதிரி ரெண்டு மறிக்கொழுந்து காம்போட ரெண்டு மறிக்கொழுந்து. இந்த மாமி என்ன பண்ணியிருக்கா, பழம் கல்கண்டு குங்கும பிரசாதம் சரி, இந்த மறிக்கொழுந்து எதுக்குன்னு நினச்சி அதை மட்டும் எடுத்துட்டு மறிக்கொழுந்து அப்படியே விட்டுருக்கா. பெரியவா தட்டை பார்த்து இதையும் எடுத்து பர்ஸில் வச்சுக்கோ பயன்படும், இதையும் வச்சு பர்ஸில் வச்சுக்கோ பயன்படும்ட்டா. மாமிக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, மறிக்கொழுந்து என்னத்துக்கு பயன்பட போகிறதுன்னு பர்ஸில் வச்சுட்டா. பெரியவாளை பார்த்த சந்தோஷம், பெரியவாளே இதை எடுத்து வச்சுக்கோன்னா அதை விட சந்தோஷம். ரொம்ப யாரும் இன்னைக்கு கூட்டம் இல்லாமல் சேவிச்சிட்டோம். மாமிக்கு களைப்பு, காத்தால நல்லபடியாக ஊர் போய் சேரணுமேன்னு கடைசி பஸ்ஸில் ஏறினா. சாப்பிட்டு போ அப்படிங்கிறது பெரியவாளுடைய இயல்பான வார்த்தை. மாமியும் சாப்பிட்டாச்சு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு, பரம பக்தர் அல்லவா. ஏறி உக்காந்தது தான் தெரியும். வலது கையில் பர்ஸு, இடது கையில் கொண்டு வந்த துணி போய் கண்ணை மூடி அசந்துட்டா. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து கண்டக்டர் சத்தம், யாரோ ஒருத்தர் டிக்கெட் எடுக்கலேன்னு. கண்ணு முழிச்சு பார்க்குறா, கையில் பர்ஸ் இல்லை. கண்ணு முழிச்சு பார்க்குறா, கையில் பர்ஸ் இல்லை. பக்கத்து சீட்டுக்காரிட்ட அதே கலர் பர்ஸு அப்படியே இருக்குது. இது ஏன் பர்ஸுன்னு சொல்ல, அவள் தான் பர்ஸுன்னு சொல்ல, இந்த சொல்கிற மாமி சொல்கிற பணமே அவளும் கரெக்டாக சொல்ல, ஒன்றும் புரியல. பஸ்ஸு நிறுத்தி வந்துட்டார் கண்டக்டர்.
உண்மையை சொல்லு, இது யாரோடதுன்னு. டக்குன்னு இந்த மாமிக்கு அப்போ தான் பெரியவா சொன்னது ஞாபகம் வந்தது. இந்த மறிக்கொழுந்தையும் எடுத்து வச்சுக்கோ பயன்படும்னார்ல. கண்டக்டர் காதில் ரெண்டு மறிக்கொழுந்தோடைய காம்போடு அதில் இருக்குது, உண்மையா இல்லையான்னு செக் பண்ணுங்கன்னு. செக் பண்ணால் அதில் இருந்தது. அந்த எடுத்த பொண்ணு அப்படியே விக்கிச்சு போய், என்னை மன்னிச்சுக்கங்க, அவங்க தூங்கும்போது பர்ஸை நான் தான் எடுத்துட்டேன், மன்னிச்சுக்கங்க. இவங்க பெரியவாளுடைய பரம பக்தர்ல, பரவாயில்ல போன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அவங்க வீட்டில் இந்த கதையை சொல்லிட்டு சொன்னாங்களா, இந்த மறிக்கொழுந்து எதுக்குன்னு நான் நினச்சேன், அதை எடுத்து வச்சுக்கோ பயன்படும், பின்னாடி வரக்கூடிய துன்பத்தை முன்னே அறிந்து இடர்களை பதிகமாக களைவதில் பெரியவருக்கு நிகர் பெரியவர் தான். இது போன்ற செய்திகளோடு நாளை தரிசனம் டிஜிட்டலில் பெரியவா தரிசனத்தில் சந்திப்போம், சிந்திப்போம்.